முத்தமிழ் காவலர் எனக்கு கொடுத்த தலைப்பு. திருச்சியில் எனக்கு திருமணமாகி பதினஞ்சு ஆண்டு ஆயும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கு கியாப்பே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றின ஒரு தகவலை படிப்பதற்கு தெரிஞ்சு கொள்வதற்கு ஐயா கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்பாக நான் கருதுகிறேன். ஏன்னா இதை அவரை பற்றி எனக்கு நான் ஒரு தமிழ் ஆசிரியராக இருந்தும் அது அது சார்ந்த தேடல்களை நான் வந்து இது நாள் வரை என்னுடைய தொடக்கத்தில் வச்சுக்கல அப்படிங்கிறத வருத்தத்தோட கூட நான் பதிவு செஞ்சுக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். அவருடைய தமிழ் பற்றி நினைச்சா உள்ளம் புலகாங்கிதப்படுகின்றது. ஏன்னா மிகப்பெரிய பே போராளி, ஹிந்தி எதிர்ப்புக்காண்டி த இது ரொம்ப தமிழுக்காக அரும்பாடுபட்டவர். அவருடைய பெண் மணிமேகலையோட திருமண நிச்சயதார்த்தத்தின் போது கூட அவர் வந்து சிறைவாசம் இருந்திருக்காரு. எதுக்கான? தமிழுக்காக போராடி. தன்னுடைய வாழ்நாள் இறுதியில கூட பார்த்தீங்க அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்காக தன்னுடைய போராட்டத்தை துவங்கி கொண்டு பல காலமும் தமிழுக்காகவே தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் ஆகையோடு இருந்தாலுமே தமிழ் மொழிக்கு தன்னுடைய மிகப்பெரிய தொண்டு ஆற்றிருக்கார் அப்படின்னு நினச்சிருக்கும் போது அவரை பற்றி பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய சிறப்புகளாக நம்ம நிறைய நம்ம தெரிஞ்சுக்க, எனக்கு நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே இருக்க ஆன்றோர் பெருமக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மாணவ செல்வங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரம் ஆண்டு விஸ்வநாதத்தோட அவருடைய நூல் எல்லாமே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பொது உடைமையாகி அந்த வருஷ காலத்து இப்போ ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த காலகட்டத்திலே பத்து லட்ச ரூபா வந்து பரிசு தொகை நம்முடைய தமிழக அரசு கொடுத்துருக்கு அப்படின்னா மொத்தம் இருபத்தி நான்கு நூல்கள் எழுதியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு ஆற்றல் உடையவரா புலமையவராக இருந்திருப்பாரு அப்படிங்கிறத நாம சொல்லி தெரிய வேணும். ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, அவர் வந்து வணிகத்துல இருந்தார். இப்ப நம்ம ஐயா சொல்றது உண்மைதான். தமிழாசிரியராக இருந்து தமிழுக்கு தொண்டாற்றாம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வணிகத்திலிருந்து தமிழுக்கு தொண்டாற்றி ஒரு பெருமானார் இந்த மாநகரத்துல பிறந்து அவருடைய வளர்ந்து அவருடைய அந்த நன்றி விசுவாசத்தை நம்ம இன்னமும் உணரணும் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய பாக்கியமா கருதுற அதை நாமளும் என்ன செய்ய ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ரூபாய் தபால் தலை வந்து அவருடைய அஞ்சல் துறையில வந்து அவருடைய அதை வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி தான் வந்து திருச்சியில இருக்கக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரிக்கு கி ஆ பெ அப்படிங்கிற பெயரையே சூட்டியிருக்கார் அப்படிங்கிறது ஐயாவுக்கான சிறப்புகளாக நம்ம பார்க்க போறோம். அவர் வாங்கின விருதுகள் என்னென்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல முத்தமிழ் காவலர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அப்ப இருக்கக்கூடிய துணைவேந்தர் டி எம் நாராயணசாமி கொடுத்திருக்காங்க. அதுவும் நம்மளுடைய திருச்சி தமிழ் சங்கத்துல தான் அந்த விருது வழங்கப்பட்டது அப்படிங்கிறது மிகவும் பெருமைக்குரியதா நான் பார்க்கிறேன். அடுத்து சித்த மருத்துவ மாநாட்டுல பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவ சிகாமணி அப்படிங்கிற விருதை வழங்கியிருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல வள்ளுவ வேல் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு நல்வழி நிலையம் அவருக்கு அந்த விருதை வழங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தமிழக அரசு வந்து திருவள்ளுவர் விருதை வழங்கி அவருக்கு பெருமை சேர்த்திருக்கு. இந்த பெருமைக்கும் சிறப்பு விருதுகளுக்கும் உரிய கியாப ஐயா அவர்கள் ஏன் அவர் எழுதிய நூல்ல இருந்து ஒரு சில சம்பவங்களை மட்டும் இங்க நம்ம சான்றா பயிரலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்.
ஆமாம், மீட்டிங்கில் இருக்கு.
அதுல வந்து ஈகைனா என்ன அப்படின்னு வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்க நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
சரிம்மா, நான் மீட்டிங்கில் இருக்கேன்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கண்பர் அப்படின்றார்.
சரிம்மா, மீட்டிங்கில் இருக்கேன்.
அதாவது தருமி கருமி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி,
ஈகைனா என்ன, ஏன்னா நான் வள்ளலை பத்தி ஆய்வு செஞ்சேன் இல்லையா, அதனால உங்களுக்கு சொல்றேன்.
சரியா இருக்கா?
ஈகைனா என்ன அப்படிங்கிறத அவர் அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. தருமி கருமி ரெண்டு பேர் தான், இருவருமே வந்து அந்த ஊர்ல வாழ்ந்திருக்காங்க. தருமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நிறைய பொண்ணும் பொருளும் தன்கிட்ட இருக்கிற செல்வத்தெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து வாழ்நாள் முழுவதும் அந்த மகிழ்ச்சியை பெற்று பெற்று மற்றவர்களுடைய பாராட்டை வாங்கி வாங்கியே வாழ்ந்த ஒரு மனுஷன். கருமினா உங்களுக்கே தெரியும், எனக்கு எங்க ஆசிரியர் சொல்லி கொடுத்து கஞ்சன்னா நாலு எழுத்து, கருமினா மூன்று எழுத்து. ஏன்னா அந்த எழுத்துல கூட ஒரு சிக்கனம் இருக்கு அப்படின்னு நம்ம சாப்பிட்ட கையால கூட காகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அப்ப அந்த கருமி எப்படி வாழ்ந்திருக்காரு அப்படின்னா, தன்னிட்ட இருக்க ஒரு பொருள் நான் என்ன வச்சிருக்கேன் அப்படிங்கறது கூட பிறருக்கு தெரியக்கூடாது அப்படின்றத மறைத்து மறைத்து மறைத்தே வாழ்ந்த ஒரு மகா மனிதன். இப்ப இருவரும் ஒரு ஊர்ல வாழ்ந்திருக்காங்க. வாழும்போது இருவரும் இறந்து ஒரு சில ஒரே டயத்துல இறந்து போயிட்டாங்க. அதுதான் இங்க வருத்தத்துக்குரிய விஷயம். இப்ப யாருக்கு அழுகிறது? ஏன்னா அப்பதான் ஐயா ஐயா சொல்றாரு, கி அப்பா சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் போய் அழுகுறீங்க, ஏன் அழுகுறீங்க, யாருக்கு அழுகுறீங்க? கொடுத்து கொடுத்து வாழ்ந்தவருடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மனுஷன் வாழும் போதே எல்லாம் வாங்கி சேர்த்தாச்சு. இப்ப போய் அவருக்கு ஏன் நம்ம அழுகணும் இல்லையா? எதுவுமே கொடுக்காம செத்து கிடக்குறான் பாத்தீங்களா இன்னொருத்தன், யாரு கருமி, அவனை போய் கதறி கதறி அழுங்கய்யா. அதாவது அழுவதுல கூட யாருக்கு அழுகணும் அப்படிங்கிறத அழகா பட்டியலிட்டு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்ப வாழ்ந்த மனிதர்களுக்கு எப்படி வாழ்ந்தோம்னு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையோட அடையாளத்தை அந்த உலகத்துல பதித்தவர்களுக்கு இறப்பு கூட நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு அப்படிங்கிறத அழகா ஆழமாக புரிய வைக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு ஒரு புலமையை பெற்றோம் அப்படிங்கிறத நம்ம நான் சொல்லணும்னு இந்த சபையில நினைக்கிறேன். சொல்லி புரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்து அனுபவத்தை சொல்ல வர்றாரு. அனுபவம்னா என்ன வாழ்க்கையில? இப்ப இங்க இருக்கக்கூடிய பேரறிஞர்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் எல்லாருமே அனுபவத்துல முதிர்ந்தவர்கள். அதனால உங்களுக்கு இல்லாத ஒரு அனுபவம் எனக்கு இல்லை, மாணவ செல்வங்களுக்கு இல்லை. நாங்களாம் வந்து வளரக்கூடியவர்கள், நீங்க வளர்ந்தவர்கள். அந்த அனுபவத்துல அழகா ஒரு அடுத்து ஒரு பக்குவத்தை சொல்லிட்டு போறாரு. அனுபவம்னா என்ன, வாழ்க்கைக்கு எப்படி எது நமக்கு வழிநடத்தும் அப்படிங்கிறத ஒரு குதிரை வண்ட குதிரை குதிரை வண்டியை ஓட்டக்கூடிய ஒரு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஏன்னா இப்ப நம்ம எல்லாருமே இங்க வந்து நான் எதுவும் கிறுக்குவேன் மன்னிக்கிறோம், இங்க பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் இருக்கீங்க. அப்ப அவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு. எல்லா பேட்டியாளர்களும் போய் அவர் போய் பேட்டி எடுத்திருக்காங்க. பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அந்த கும்பல் எதுவுமே அங்கே போகல. எல்லா பத்திரிகையிலும் யாரை போய் பேட்டி எடுக்கிறாங்கன்னா குதிரை வண்டி ஓட்டுறாரு இல்லையா அவர்கிட்ட போயிட்டு, ஏன் உனக்கு எழுத்தறிவும் இல்லை, படிப்பறிவும் இல்லை, நீ ஒரு எழுத்தாளரும் இல்லை, இதுவரை எழுதுன்னு கூட இல்லை, உனக்கு உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சது, நீ அப்படி என்ன சாதிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வெற்றி உனக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு எல்லா பேட்டியாளரும் கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நான் தினந்தோறும் குதிரை வண்டி ஓட்டுறேன். அதுல குதிரை வண்டியில பயணம் பண்றவங்க எல்லாரும் பயணம் மட்டும் பண்ண மாட்டாங்க, குதிரை வண்டி போயிட்டு இருக்கும், எதுல போறோங்கிறதே மறந்துடுவாங்க. அவங்களோட சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் அங்கேதான் சொல்லி முடிப்பாங்க. அதனால நான் எந்த பள்ளிக்கூடத்துலயே கல்லூரியிலே போய் நான் படிக்கல, யார்ட்டையும் நான் என்ன செய்யல, பட்டமும் வாங்கல, நான் ஒரு நாலு நூலை படிச்சு எழுத்தறிவும் நான் கத்துக்கல, பல பேரோட அனுபவத்தை நான் எழுதினேன், இன்னைக்கு நான் வெற்றி பெற்றேன். ஒன்னு ரெண்டு இல்ல பத்து லட்சம் பிரதிகள் அந்த நூல் வித்துச்சான். அதே மறுபதிப்பு போடும்போது பத்து லட்சங்களுக்கு மேல விற்பனையாச்சான். அப்ப வாழ்க்கையோட அனுபவம் நமக்கு வந்து எந்த ஒரு ஏட்டு சுரக்காய் கல் இது சமையலுக்கு ஆகாது அப்படிங்கிறத போல நம்ம அந்த அனுபவங்கள் கத்துக் கொடுக்கக்கூடிய பாடத்தை போன்று எந்த ஒரு பட்டங்களும் நமக்கு என்ன செய்யல சொல்லலை அப்படிங்கிறத அவருடைய வாழ்நாள்ல பார்த்த அனுபவங்களை நமக்கு அழகா ஒரு ஆய்வா நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஔவையாருடைய வாக்கு, பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரே அனுபவிப்பர் பாவிகள் அந்த பணம். இப்ப செல்வத்தை சேர்த்து வைக்கிறவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத அடுத்த ஒரு நிலையில சொல்றாரு. ஔவையார் சொன்னதுக்கு ஒரு பெரியவர் வந்திருக்காரு. ஒரு இப்ப தங்க விற்கிற விலை உங்களுக்கே தெரியும். ஒரு மில்லிகிராம் இருந்தா கூட அதை என்ன செஞ்சிருப்பாரா, அப்படியே ரொம்ப பத்திரமா சேர்த்து சேர்த்து கொண்டு போய் அடுக்கலையில கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காரு, அந்த பானைக்கு கீழே புதைத்து வச்சிருக்காரு. புதைத்து வச்சு தானும் அதை அனுபவிக்கல, தான் பெற்ற மூணு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கல. கடைசி காலத்துல அவருடைய நிலைமை என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேச முடியல, நடக்க முடியல, படுத்த படுக்கையாயிட்டார். யார் அந்த முதியவர்? செல்வத்தின் மீது மட்டுமே பற்றா இருந்தவர். இறுதி காலத்துல ஐயோ நம்ம சேர்த்து வச்சு, அதாவது அதாவது சிறு துளியா இருந்தா கூட அதை என்ன பண்ணியிருக்காரு வந்து தங்கம் போல அப்படி சேர்த்து சேர்த்து உருண்டையா உருட்டி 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 என்ன பண்ணியிருக்காருன்னா அடுக்கலைக்கு கீழே அப்படியே பொறிச்சு வச்சிருந்திருக்காரு. அப்ப கடைசி காலகட்டத்துல இனிமே நமக்கு அது உதவ போறது இல்லை.
வாய் பேச முடியல. இப்ப தன்னுடைய மூணு மகன்களையும் கூப்பிட்டு மூணு விரலை காட்டி அந்த அடுக்கலையை காமிச்சிருக்காரு. அந்த பசங்க என்ன பண்ணிருக்காங்க, சாக போற வயசுல அப்பாக்கு ஏதோ பலகாரம் வச்சிருப்பாங்கல்ல, உரியிலாம் வச்சிருப்பாங்களா, அப்ப எறும்பு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது பொரியலங்க அப்படின்னு அந்த காலகட்டத்துல ஒரு பலகாரத்துக்கு ஒரு பெயர் வச்சிருந்துருப்பாங்க போல. நான் அதை பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டது இல்லை, அதனால எனக்கு தெரியல. அந்த பொரியலங்காயை தான் நம்ம அப்பா ஆசைப்பட்டு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டு அந்த பொரியலங்காய் பலகாரத்தை எடுத்துட்டு வந்து நச்சு வாயில போட்டாங்க. ஏற்கனவே தொண்டை அடைச்சு பேச முடியாத மனுஷன் கடைசியில என்ன போயிட்டு வந்துட்டாரு. இதைத்தான் ஔவையார் வாக்குல இப்ப நான் சொன்னேன். அதாவது சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் பிறருக்கு நம்ம ஈகை கொடுக்கல அப்படின்னா அது வந்து தனக்கும் பயன்படாம பிறருக்கும் பயன்படாமல் கடைசியில அவருக்கும் அது பயன்படல, அவருடைய மகன்களுக்கும் பயன்படல, இந்த மாதிரி வீணா போயிடும் அப்படிங்கிறத ஔவையார் வாக்கு மூலமா நம்ம அந்த கதை மூலமா அவர் நமக்கு அழகா சொல்லிட்டு போறாரு. அடுத்து தமிழ் பற்று அவருக்கு எவ்வளவு இருந்தது அப்படிங்கிறத அழகான ஒரு எல்லெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல பெண் கேட்டிருக்காரு, உங்களுக்கே புரிய வரும்னு நினைக்கிறேன். பேனா பெண் கேட்கவும் என்ன பண்ணிட்டாருன்னு ஓங்கி படாரு கன்னத்துல ஒரே அறையான். ஏன் அந்த மனுஷன் உன்ட்ட என்ன கேட்டாரு இப்படி அடிச்சுட்டேன்னு கேட்கும்போது அவன் எந்த சாதி எந்த குலம் கோத்திரம் எதையுமே தெரியல, அவனுடைய தகுதி என்னன்னு தெரியல, என் வீட்டு பெண்ணை கேட்கறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு பெண் கேட்டவரை அந்த பெரியவர் என்ன பண்ணிட்டாரு, அனுப்பிட்டாராம். அதுக்கு நீ என்னையா கேட்டேன்னு இன்னொருத்தர் கேட்டிருக்க. நான் ஒண்ணும் கேட்கல, எழுதுறதுக்கு பேனா தான் கேட்டேன், அவர் வீட்டு பெண்ணை கேட்டு நினைச்சு என் கண்ணை வீங்கிருச்சு அப்படின்னாரு. அதுக்கு அவர் என்னெல்லாம் சொல்றாரு, பிற மொழினால வந்த கோளாறு இது நமக்கு அப்படின்ட்டு. அப்ப பாத்துக்கோங்க, பிற மொழினால வந்த கோளாறு நமக்கு அப்படின்ட்டு ஐயா அழகா அதை அதை சொல்றதுக்கும் எவ்வளவு ஒரு நுணுக்கமான ஆற்றல் ஐயாவுக்கு இருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இது சாதாரண ஒரு விஷயம்தான். ஒரு பேனானால அவர் வாங்கின அறையை வந்து பிறமொழி கோளாறு எப்படி நம்மளை தாக்குது அப்படிங்கிறத அவ்வளோ அழகா நகைச்சுவோடு சொல்லிட்டு போயிட்டாரு. தியாகம்னா என்ன? இப்ப ஈகை சொன்னார் இல்லையா, அடுத்து தியாகத்துக்கு சொல்ல வர்றார். எதையா தியாகம்? இப்ப வாழ்க்கையில நம்ம எல்லாருமே குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு சூழலை இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். ஆனா நம்மளோட எண்ணங்கள்லாம் எங்கெங்க போகுதுன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், நேரங்களை கருதி நமக்கு இருக்கும் இல்லையா? அப்ப தியாகத்தை அவர் எவ்வளவு அழகா வந்து விலங்குகளோட பட்டியலிட்டு சொல்லும்போது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, எப்படி சொல்லியிருக்காரு பாருங்களேன். அதுல புறநானூறு பாடல் கூட நமக்கு அழகா சொல்லிடு. பழி எனின் உலகுடன் பெறினும் கொள்ளார், புகழெனின் உயிரும் கொடுக்குவர், தனக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலர் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு இன்னமும் சொல்லிட்டு இருக்கு, என்னைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். தமிழ் உள்ளவரை சொல்லும். எத்தனை முறை சொன்னாலும் திரும்ப திரும்ப நம்ம அதை கேட்கறதுக்கு சலிக்க கூடாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட தத்துவங்கள். அதெல்லாம் கேட்டு கேட்டுதான் நம்ம என்ன என்ன பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அறியாம சிறு தவறு செஞ்சா கூட சரிப்படுத்திக்கிறதுக்கு நம்ம எந்த ச இது சட்டமன்றத்துக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லை. இலக்கியங்கள் தான் நம்மளை என்ன செய்யுது, செம்மைப்படுத்து. அதனால வகுப்புகளுடைய மாணவர்களுக்கு சொல்லும்போது கூட நீ எந்த வகுப்பு வேணாலும் எடுத்து படி, அது வந்து பிழைப்புக்காக, தமிழ் எடுத்து படிச்சேன்னா வாழ்க்கைக்காக அப்படின்னு சொல்லிட்டு பலமுறை நாங்கள் சொல்லிட்டே சொல்லுவோம்.
வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிறத தமிழ் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கு. அதனால அந்த மொழியை நமக்கு உயிருள்ள மொழின்னு சொல்லி இன்ன வரை நம்ம போற்றிட்டு இருக்கோம். அதனாலதான் ஐயாவெல்லாம் எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் வளர்ந்துட்டு இருக்கோம். அவரளவுக்கு எங்களால் தொண்டு செய்ய முடியல அப்படின்னா கூட துளியளவாவது செய்வோங்கிற நம்பிக்கையை அந்த இடத்துல உறுதிமொழியை நான் கொடுத்துக்கிறேன். தியாகத்துக்கு சொல்றாரு அவரு, கோழியில ஆரம்பிச்சு ஆடு மாடுலாம் சொல்ல வர்றாரு. கோழியை விலைக்கு வாங்கினா என்ன செய்வோம்? அறுத்துருவாயா சொல்லிட்டாங்க. அது என்ன செய்யுமா? அது வாங்குற தீனிக்கு முட்டை போடுது, குஞ்சு பொரிக்குது, அடுத்தடுத்து அதோடைய பங்களிப்பை கொடுத்துட்டே இருக்கு. இறுதியில மடிந்து போகும்போது கூட உணவா போயிடுது. அப்ப வாங்குறவங்களுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு வருத்தமும் இல்லை, கோழிக்கு தான் வருத்தம். அது போல ஆடு, ஆடு வந்து என்ன செய்யுது? அதே மாதிரி குட்டி போடுது, பால் கொடுக்குது, எரு கொடுக்குது, நீர் கொடுக்குது, மண்ணுக்கு உரமாகுது, எல்லாமே உணவு. அதுவும் எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. நல்ல ஒரு வாணிபத்தை இங்க சொல்லியிருக்காரு. ஏன்னா வாணிபம்னு சொன்னாங்கல்ல ஐயா, அதனால. அப்ப கோழினால பிரச்சனை இல்லை, ஆடுனாலே நமக்கு என்ன இல்லை, பிரச்சனை இல்லை. அடுத்து மாடு எப்படி பேசணும்னு சொல்லியிருக்காரு பாருங்களேன். ஒரு கணம் நினைக்கும் போது நமக்கு எவ்வளோ நுணுக்கம் அவர் பார்த்துருக்காரு. வாடிய பயிரை கண்டப்பெல்லாம் வாடினேன் வரலாறு சொன்னார் இல்லையா, அது போல ஐயா இங்க சொல்றாரு. மாடு பார்த்துச்சான். மாடு வந்து என்ன செய்யுது? கோழி ஆடு போலதான் மாடு என்ன செய்யுது? பால் கொடுக்குது, கன்று கொடுக்குது, எருவும் கொடுக்குது, சாணத்தை கொடுக்குது. நம்ம நம்ம முன்னாடிலாம் திருநூறே அதெல்லாம் பூசணும். இப்ப வேற வழியா போச்சு. இங்க எல்லாருக்குமே தெரியும். நானுமே திருநூறு பூசிருக்கேன். எங்க பாட்டி அம்மாச்சி காலத்துல எல்லாம் வந்து மார்கழி மாசம் அடுத்து வரப்போது ஆச்சுனாலே படியளவுல அளந்து கொடுத்துருவாங்க. விறகுக்கு அதை பயன்படுத்தணும், ஆரோக்கியமா இருந்துச்சு. இப்ப அந்த காலம்லாம் மறந்து போச்சு, வழி இல்லாம போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த மாடு எல்லாமே கொடுத்துட்டு அந்த மாடு வந்து இறந்து போது உணவாகவும் பயன்படுத்துது. அந்த மாட்டு தோலை எடுத்து மரத்துல தொங்க விட்டுருக்காங்க. அந்த மாட்டு தோல் பேசுதான், ஐயா கவுண்டரு, நீ ரோட்ல நடந்து போறியே, உன் காலில் கல்லும் முள்ளும் குத்தும், என் தோல் தொங்குது இல்லையா, அது செருப்பா நீ தச்சு போட்டுக்கிட்டே உன்னோட காலை பாதுகாக்கணும். அப்ப நம்ம அதெல்லாம் வளர்க்குறோம். ஒரு கணம் அசைவம் சாப்பிட்றவங்க சா நானுமே சாப்பிடுவேன், இனிமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு. அப்ப அந்த மாட்டு தோல் கூட மனிதத்தை எப்படி காப்பாத்துது அப்படின்னா, அப்ப நாமெல்லாம் என்ன தியாகம் பண்ணியிருக்கோம்? அது தேவையான செல்வத்தை கொடுத்துச்சு, உணவையும் கொடுத்துச்சு, இறந்து போச்சு. அந்த தோல் கூட என்ன பேசுதான், எனக்கு இவ்வளவு துரோகம் பண்ண உன்னுடைய காலு கல்லுலையும் முள்ளையும் குத்திடக்கூடாது இல்லையா, என்னுடைய தோல் இருக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அப்துல் கலாமுடைய ஒரு கவிதை கூட எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. அணில் வளர்த்தே ஓடி போச்சு, பறவை வளர்த்தே பறந்து போச்சு, மரம் வளர்த்தே எல்லாமே வந்துருச்சு அப்படின்ட்டாரு. அப்ப இவங்கெல்லாம் இயற்கையை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எவ்வளவு அழகா சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவர் தமிழை மட்டும்தான் நேசித்தாரா அப்படின்னா இல்ல. இஸ்லாமியத்துல நபிகள் அப்படிங்கிற ஒரு நூலையே எழுதியிருக்காரு. அதுல அழகா தீர்க்க தரிசினா யாரு அப்படிங்கிறத வந்து ஐயா சொல்லியிருக்காரு. யாரு தீர்க்க தரிசி அப்படின்னா, இப்ப நமக்கு சட்டங்கள் என்ன பேசுது அப்பவே அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐந்து பாயிண்ட் சொல்லியிருக்காரு நமக்கு.
பெண்கல்வி, சொத்துரிமை, விதவை மணம், மதுவிலக்கு, ஆலய பிரவேசம். இன்னைக்குதான் நம்ம பாரதியார் பாரதிதாசன் வந்து நம்ம பெண்களை பத்தி சொன்னாங்க அப்படின்னா, நபிகள் வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அல்லாஹ்வோட இறைத்தூதரா வந்த நபிகள் நாயகம் வந்து என்ன சொல்லியிருக்காரு? கட்டாயம் பெண்களுக்கு கல்வி அவசியம் வேணும், எந்த ஒரு பெண்ணும் யாருடைய தயவுல என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருக்காரு. ஏன்னா இஸ்லாமியத்துல அந்த அளவு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆர்வமா இருந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து சொத்துரிமை. இப்ப நம்ம வழக்காடு மன்றத்துல எல்லாம் போராடி என்ன பண்ணியிருக்கோம், வீட்டுல இருக்க பெண்களுக்கும் சொத்துரிமை வேணும் அப்படின்னு கேட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நபிகள் சொல்லியிருக்காரு எல்லாருக்கும் சொத்துரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன, விதவை மணம். உங்களுக்கே தெரியும், எங்க ஆசிரியர் சொல்வது உண்டு, என்னன்னா கணவன் செத்தா பெண் வந்து என்னது விதவை, அதே பெண் செத்தா கணவன் மணக்கோலம் அப்படின்னு நாங்க நகைச்சுவையா அப்ப சொல்றது உண்டு. இப்ப எல்லாமே காலம் மாறி போச்சுன்னா அந்த காலத்துல நம்ம என்னெல்லாம் பேசிக்க கூடாது. அதனால இப்போ ஓரளவு என்னது சமநிலைப்படுத்தக்கூடிய சமத்துவம் பாரதியார் பாரதிதாசன் போராடின காலம்லாம் இப்போ ஓரளவு நமக்கு மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கணும், நன்றியும் நம்ம சொல்லிக்கணும். அப்ப விதவை மணம், மதுவிலக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஆலய பிரவேசம் அப்படின்னா எல்லா மசூதிகளும் திறந்து வச்சிருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா யாரு வேணாலும் வரலாம், எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் அப்பவே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறது ஐயா வந்து அந்த நபிகள் நாயகம் அப்படிங்கிறது ஒரு இதுல சொல்லி, அதனால அவர் வந்து தீர்க்கதரிசியா பாக்குறாங்க நபிகள் அப்படின்ற கருத்தை நீங்க சொல்றாரு. அடுத்து வந்து ஐந்து வகை தொழுகை எதுக்கு அவசியம் அப்படின்றாங்க இஸ்லாமியத்துல. அந்த ஐந்து வகை தொழுகையை யாரெல்லாம் உண்மையா கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கைக்கான தத்துவங்களை வந்து நமக்கு டிஎஃப் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிக்கனமா இரு ஆனால் கருமியா இருக்காது, சிக்கனமா இரு ஆனால் கருமியா இருக்காதே, இரக்கம் காட்டு ஆனால் ஏமாந்து போகாது. இது வாழ்க்கையில நிறைய பேருக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அன்பா இரு ஆனால் அடிமையா இருக்காது, வீரனா இரு ஆனால் போக்கிரியாய் மாறி போகாதே, சுறுசுறுப்பாய் இரு ஆனால் படபடப்பாய் இருக்காது.
உங்க பேச்சு சொல்லிங்க.
என்னோடது இல்லைங்கய்யா, என் மொபைல் கிடையாது.
உங்க தானே? வேற யாரோ அவங்களுடைய பேச்சு பதிவு.